பணியாளரின் பணிகள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பணியாளரின் பணிகள், அது பணி குருத்துவமாக இருக்கலாம், பொது குருத்துவமாக இருக்கலாம். கடவுளால் அழைக்கப்பட்டவருடைய பணியாளருடைய பணிகள் என்னவென்று பார்க்கின்ற பொழுது அங்கே பார்க்கிறோம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மொழிந்தபடியே விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றுங்கள், நலம் குன்றியவர்களை நோயாளிகளை குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர் பெற்று எழச் செய்யுங்கள், தொழுநோயாளரை நலமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள், கொடையாக பெற்றீர்கள் கொடையாக கொடுங்கள், இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, நாம் இயேசுவின் பணியாளர் என்று சொன்னால், நாம் இயேசுவோடு பயணிக்கிறோம் என்று சொன்னால், நாம் இயேசு விரும்பிய அப்படி திருவுளத்தை இந்த பூமியில் நிறைவேற்றுகிற மகனாய் மகளாய் வாழ்கிறோம் என்று சொன்னான், இயேசுடைய ராஜ்யத்தை, இறையரசை, விண்ணரசை மனிதனுக்குள் ஸ்தாபிக்கிற உன்னதமான பணியை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் நானும் இருக்கிறோம் என்று சொன்னால், நம்மை போன்றவர்கள் பொது குருத்துவத்திலும் சிறப்பாய் அழைக்கப்பட்ட குருக்கள் பணி குருத்துவத்திலும் நிலைத்திருப்பது உண்மை என்று சொன்னால், பிரியமானவர்களே, அவர்கள் செய்த இந்த காரியத்தை நாமும் செய்ய வேண்டும். அவர்களுக்குள் வெளிப்பட்ட வல்லமை நமக்குள் வெளிப்பட வேண்டும். அவர்களால் இயேசு மகிமையடைந்தது போல நம்மளாலும் இயேசு மகிமையடைய வேண்டும். அது நடக்க நாம் ஜெபிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.